இயற்கை ஜோதிட சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். கும்பராசிக்கு 6லிருந்து 60 வரை ஒரு சிறப்பு பார்வை எப்படி இருக்கும் என பார்க்கலாம். அடைந்தால் மகாதேவி, அடையாவிட்டால் மரணதேவி என்ற லட்சியம் கொண்ட கும்பத்தில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இந்த பதிவு ஒரு பொக்கிஷமாக அமையும். இந்த கும்பராசி கரு பிறப்பிடம் எப்படி இருக்கும் என்றால், அனைவரும் வழிபடும் புனித ஸ்தலம் மிக அருகில் இருக்கும், அல்லது அனைவரும் புனிதமடையும் கல்வி ஸ்தலம் அருகில் இருக்கும். அதே போல அனைவரின் கழிவும் புனிதமடையும் சாக்கடை பெரும் ஓடை என்பார்கள் இல்லையா, அதுவும் மிக அருகில் இருக்கும். ஆக கும்பத்தின் பிறப்பிடம் புனிதமானவர்கள் மத்தியிலும் இழிவானவர்கள் மத்தியிலும் இந்த கரு உருவாக காரணமாக இருக்கும். கும்பத்தில் பிறந்த 90% பேருக்கு இவர்களின் பெற்றோருக்கும் இருமணம் இருக்கும், இவர்களுக்கும் இருமண வாழ்வு அமையும். இவர்களுக்கு 7ஆம் இடம் சூரிய பகவான் என்பதால், அதே போல் 4ஆம் இடம் சுக்கிர பகவான், 5ஆம் இடம் புதன் பகவான். இந்த மூன்று கிரகங்களும் ஒன்றுக்கொன்று காதல் பரஸ்பரம் கொண்டது. ஆகையால் இவர்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து காதல் வந்து கொண்டே இருக்கும். அது திருமணத்திற்கு பிறகும் அந்த காதல் வாழ்க்கை தொடரும். ஆனால் எத்தனை பேரை காதலித்தாலும், ஏன் காதலித்தே திருமணம் செய்து கொண்டாலும் இவர்கள் மன வாழ்க்கை கசந்த நிலையில் தான் இருக்கும். ஒரு 10% பேர்களுக்கு வேண்டுமென்றால் இயற்கையின் வசத்தால் ஏதோ கிரக ஏமாந்த நிலையால் ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். அது என்ன கிரக ஏமாந்த நிலை என்றால், கும்பராசிக்கு 7ஆம் இடம் சூரிய பகவான். சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் மிக பகைமையான நிலை கொண்ட கிரக நிலையாகும். அப்படி இருக்கையில் இந்த சனி பகவான் நல்ல பார்வை நல்ல சுப இடத்தில் இருப்பதனால் அந்த 10% பேருக்கு எதாச்சியாக ஒரு நல்ல வாழ்க்கை அமையலாம். ஆனால் மீதமுள்ள 90% இந்த கும்பத்தில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி மன வாழ்க்கை சரிவர அமையாது. காதல் வாழ்க்கையும் காதலித்து கல்யாணம் பண்ணியிருந்தாலும் கூட அந்த வாழ்க்கை ஏனோ தானோ என்றுதான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒரு 40% பேர் சன்னியாசத்தை பெற்றே தீர்வார்கள். இவர்கள் பிறப்பே ஆன்மீகத்துக்காக என்று இவர்கள் உணரும் வரை அந்த வாழ்க்கை சிறக்காது. இவர்கள் எப்போது தன் சிறுவயதிலோ முதிய வயதிலோ ஆன்மீகத்தை தொடுகிறார்களோ அப்பொழுதுதான் இவர்கள் வாழ்க்கை சிறப்படையும். இவர்கள் கடவுளை வணங்குவதற்கென்றே பிறப்பெடுத்தவர்கள். ஆனால் அது தெரியாமல் எத்தனையோ கும்பராசிக்காரர்கள் தன் இச்சைக்கு ஆசைப்படுவார்கள். அதனாலேயே இவர்களுக்கு அதிர்ஷ்டங்களும் குறைவு ஏற்படும். எப்பொழுது இவர்கள் ஆன்மீகத்தை கையில் எடுக்கிறார்களோ, நாத்திகம் பேசுவதை விட்டுவிட்டு ஆத்திகத்துக்கு செல்கிறார்களோ, அன்று முதல் இவர்களுக்கு செல்வ செழிப்பும் சேரும், ஊருக்குள் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும், நல்ல வசதி வாய்ப்பும் பெருகும். ஆனால் இந்த நிலை தெரியாமல் கும்பத்தில் பிறந்தவர்கள் வெகு பேர் தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டால் விரக்தியில் தான் இவர்கள் நிற்க வேண்டிய நிலை ஏற்படும். இது பொதுவான விஷயம். ஆனால் இதற்கெல்லாம் சொல்யூஷன் இருக்கிறது. அதை சரியாக கையாண்டால் இவர்களுக்கு அந்த தாம்பத்திய வாழ்க்கை கிடைக்கும். அதே போல் விதியை மதியால் வெல்ல முடியும் என்பது இயற்கை ஜோதிடத்தின் தீர்மானமே ஆகும். குடும்ப வாழ்க்கையில் பிரகாசிக்கலாம். அதே போல் கும்ப ராசி அல்லது லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தன் அப்பாவின் சொத்தை ஆள முடியாது. இவர்கள் பிறப்பதற்குள் அது மெல்ல மெல்ல மங்கிவிடும். அல்லது தன் தந்தை உறவினர்கள் அந்த சொத்தை ஆட்டை போட்டு விடுவார்கள். தன் தந்தை ஏமாந்த நிலையாக ஆகிவிடுவார். இவர்கள் பிறப்பதற்கு முன் திரகாத்திரமாக இருந்த தந்தை இவர்கள் பிறந்ததுக்கு பிறகு அவர்கள் சக்தி மெல்ல மெல்ல குறைந்துவிடும். உடல் அளவிலும் சரி, பொருள் அளவிலும் சரி. ஆக தந்தை சொத்தை அனுபவிக்க முடியாத நிலை இந்த கும்பராசிக்கு ஏற்பட்டுவிடும். கிட்டத்தட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் போல் இந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு சுயம்பு என்று சொல்லலாம். எல்லாமே இவர்கள் வாழ்க்கையில் பிறந்த பிறகு இவர்களே தான் தன் கையை ஊனி ஒவ்வொன்றாக உருவாக்கி கொள்ள வேண்டும். இதில் விருச்சகத்துக்கும் அந்த நிலையை தான் ஏற்படும். ஆனால் விருச்சகத்திற்கும் இவர்களுக்கும் போட்டா போட்டியாக இருக்கும். ஏனென்றால் செவ்வாய் பகவான் இவர்களுடைய முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்துக்கும் மேச ராசியாக அமைகிறார். இவர்களுடைய தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கும் அந்த செவ்வாய் பகவான் அமைகிறார். செவ்வாய்க்கும் சனிக்கும் இயற்கை பகை உள்ளது. இவர் இளைய சகோதரரிடம் மிக கடுமையாக நடந்து கொள்வார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். ஆனால் மூத்த சகோதரர்களை அணைத்துக் கொள்வார்கள். தன் வாழ்நாளில் தன் தாய்க்காக எந்த தியாகத்தையும் பண்ணக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள் இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள். தன் மனைவியை விட தன் தாய்க்காகவும் தன் தங்கைக்காகவும் தான் தன் உயிரையே கொடுப்பார்கள் என்று சொன்னால் அது 100% உண்மையாக இருக்கும். ஏனென்றால் எந்த ஒரு விஷயத்தையும் துருவி துருவி ஆராய்ந்த பிறகுதான் இயற்கை ஜோதிடம் ஒரு ராசியின் 6லிருந்து 60 வரை டைட்டிலை அமைக்கும். இவர்களுக்கும் இளைய சகோதரர்களுக்கும் மிக கடுமையான வாக்குவாதம், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். கும்பராசிக்காரர்கள் ஸ்திரராசிக்காரர்கள். ஆனாலும் கும்பராசி ஸ்திரராசியாக இருந்தாலும் இவர்கள் சிறு வயது முதல் குறைந்தது 33 வயது வரை கடுமையாக ஊர் விட்டு ஊர் சென்று, ஏன் நாடு விட்டு நாடு சென்று கூட இவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய நிலை ஏற்படும். சிலருக்கு சாக்கடை அள்ளும் நிலைகள் கூட ஏற்படும். இவர்கள் படும் பாடு கொஞ்சம் என்று சொல்ல முடியாது. எவ்வளவு உலகத்தில் கஷ்டம் இருக்கிறதோ அவ்வளவு கஷ்டத்தையும் இவர்கள் சகித்து கொண்டு அந்த 33 வயது வரை படாத பாடுபட்டு விடுவார்கள். தன் குடும்ப சூழ்நிலைகளை நினைத்து மற்றவர்களுக்கு அடிமைத்தனமாக இருந்து கூட அப்படி அவ்வளவு கஷ்டப்பட்டு கூட தனக்கென்று ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அந்த வழியில்தான் இவர்கள் தன் பயணத்தை தொடங்குவார்கள்.
ஆனால் வாழ்நாளில் யாரையாவது நம்பி ஏதோ ஒரு நிலையில் ஏமாந்து கொண்டிருப்பார்கள். அதில் ஏகப்பட்ட பணம் விரயமாகும். இவர்கள் வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பக்கூடியவர்கள். இவர்களை யாராவது கொஞ்சம் புகழ்ந்து பேசிவிட்டால் தன்னுடைய உழைப்பு கூட பார்க்காமல் அந்த உழைப்பையும் சரி சம்பாதித்த பணத்தையும் சரி அள்ளி கொடுத்து விடுவார்கள். இயற்கையாகவே இவர்களுக்கு கொஞ்சம் பேராசை இருக்கும். அதாவது ஓவர் நைட்டில் ஒபாமா ஆக வேண்டும் என்ற மனப்பக்குவம் இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதனாலேயே இந்த ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் அடிக்கடி இவர்களுக்கு வரும். யாராவது கொஞ்சம் புகழ்ந்து பேசிவிட்டால் உடனே இவர்களுடைய சீக்கிரட்டை எல்லாம் சொல்லிவிடுவார்கள். மனசுக்கு யாராவது கொஞ்சம் பிடிச்சு விட்டால் அவர்களுடைய அத்தனையும் உளறி விடுவார்கள். 33 வயதுக்கு மேல்தான் இவர்கள் மனதில் ஒரு சீக்கிரட்டு உருவாகும். அதன் பிறகு இவர்களுடைய ஆக்டிவேட்டே மிக கடுமையாக மாறிவிடும். குறைந்தது 40 வயதுக்கு மேல் மெல்ல மெல்ல தனக்கு என்று ஒரு நிலத்தை வாங்கி அதில் வீடு கட்டி அதை வாடகைக்கு விடும் நிலைக்கு வந்து விடுவார்கள். 50 வயதுக்குள் ஒரு நிலையான இடத்தில் தன் சொந்த ஊரிலோ அல்லது சொந்த ஊரில் அருகிலோ இவர்கள் ஒரு நிலையான வீடு கட்டி அந்த வீட்டு வாடகையை வாங்கி திங்கும் அளவுக்கு இவர்கள் நிலையை உயர்ந்துவிடும். ஆனால் வீட்டு வாடகையில் வாங்குவதில் இவர்கள் மிகவும் கராராக இருப்பார்கள். அப்படி கராராக அந்த வீட்டு வாடகையை வாங்கினாலும் தான தர்மங்கள் மனசார செய்வார்கள். மற்ற விஷயத்திலெல்லாம் இவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். ஆனால் வீட்டு வாடகை வாங்குவதில் மட்டும் மிக கடுமையாக நடந்து கொள்வார்கள். தாய் மாமனாக இருக்கட்டும், சொந்த பந்தம் யாராக இருக்கட்டும், இவர்களுக்கு துரோகம் செய்யவில்லை என்றாலும் ஆதரவாக இருக்க மாட்டார்கள், பக்க பலமாக இருக்க மாட்டார்கள். பேருக்கு வேணும் என்றால் இவர்கள் ஒரு நல்ல நிலைக்கு வந்த பிறகு அனைவரும் கூடிக்கொள்வார்கள். இவர்களிடம் அவர்கள் ஆதரவு பெறும் நிலைகள் ஏற்படும். இவர்களுக்கு புகழ்ச்சி என்பது மிக ரொம்ப பிடிக்கும். அதனால் புகழ்ந்து பேசிய பலரும் இவர்களிடம் காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். அதனால் இவர்கள் மனவிரக்தி ஏற்பட்டு யாரைத்தான் நம்புவதோ பேதையின் நெஞ்சம் என்ற பாடலுக்கு சொந்தக்காரர்கள் போல் யாரை நம்புவது என்று தெரியாமல் தன் சொந்த தங்கையை தான் இவர்கள் மிக முக்கியமாக நம்புவார்கள். இவர்கள் சம்பாதிக்கும் காலத்தில் அவர்களிடம் ஒப்படைத்து அதை சேர்த்து வைத்து அதற்கு பிறகு தனக்கென்று ஒரு சொந்தமான நிலையை உருவாக்கி கொள்வார்கள். அந்த தங்கையானவர்கள் தன்னுடைய நிலையை இவர்களுடைய பணத்தை வைத்து தன்னுடைய அந்தஸ்தை பெருக்கிக் கொள்வார்கள். அதனாலேயே இந்த கும்பராசிக்காரர்களிடம் மற்ற உறவினர்களையும் சரி தன் சகோதரர்களையும் சரி நெருங்க விட மாட்டார்கள். இது ஒரு சீரியல் நாடகம் போல நடக்கும். இது தெரிந்தாலும் அந்த கும்பராசிக்காரர்கள் அவர்களிடம் அடிமையாகவே இருப்பார்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு அன்பை வைத்து விடுவார்கள். தன் தங்கை ஏமாத்துகிறாள் என்று தெரிந்தாலும் கூட அதை பற்றி கவலைப்படாமல் யார் எடுத்து சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். அவர்களுக்காகவே சம்பாதித்து ஓடா தேய்வார்கள். ஆரம்பத்தில் சிறு சிறு வேலைகள் செய்தாலும் வயதாக வயதாக எது நிலையானது என்று தானா யோசித்து அதை கற்றுக்கொள்வதற்காக அவர்களிடம் அடிப்பணிந்தாவது கற்றுக்கொண்டு ஒரு நிலையான ஒரு வருமானத்தை இவர்கள் உருவாக்கி கொள்வார்கள். கும்பராசிக்காரர்கள் படிப்பென்று எடுத்துக்கொண்டால் 4ஆம் இடம் சுக்கிர பகவான், அந்த இடத்தில் சந்திர பகவான் உச்சம் பெறுகிறார். ஆகையால் கும்பராசிக்காரர்கள் 50% பேர் தான் நல்ல படித்து பட்டத்தாரியாக ஆவார்கள். மீதி 50% பெயர்கள் படிப்பை தொலைத்துக் கொள்வார்கள். ஒரு சிலருக்கு பஞ்சம் விதியில் விளையாண்டு அவர்கள் கல்விக்கே செல்ல முடியாத அளவுக்கு ஆகிவிடும். ஆனாலும் இவர்கள் கல்வி கற்கவில்லை என்றாலும் அனுபவ படிப்பு இவர்களுக்கு மிக ஆழமாக அமைந்துவிடும். அதே போல் கும்பத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய கஷ்ட காலத்தில் ரேஷன் அரிசியாக சாப்பிட்டு சில கொஞ்சம் பணம் சேர்த்து வைத்திருந்தார்கள் என்றால் அதை சொந்தக்காரர்கள் எப்படியாவது அழுதாவது அவர்களிடம் வாங்கி சென்று விடுவார்கள். அதை கொடுப்பதற்கு முன் இவர்கள் திரும்பி வரும் என்று நினைத்து கொடுத்தால் நிச்சயமாக திரும்பி வராது. இவர்கள் யாருக்காவது கடன் கொடுக்கிறதா என்றால் அது திரும்பி வாங்கக்கூடாது என்ற எண்ணத்தில் கொடுத்தார்கள் என்றால் அது திரும்ப நிச்சயமாக வந்துவிடும். கட்டன் ரேட்டா பேசி அதை கொடுத்தார்கள் என்றால் திரும்ப வராது. அப்படி இல்லை என்றால் அங்கீகார பத்திரம் வாங்கியோ அல்லது ஒரு பொருளை வாங்கியோ கொடுத்தார்கள் என்றால் அது நிச்சயமாக திரும்பி வரும். நம்பிக்கை என்ற பெயரில் கொடுத்த பணம் கல்லை கட்டி கிணத்தில் போட்ட மாதிரி நினைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி நம்பிக்கையின் பேரில் கொடுப்பதாக இருந்தால் திரும்ப அது வேண்டாம் என்று மனதில் நினைத்துக் கொண்டுதான் அதை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது திரும்ப வரும். நாம் ஒருவருக்கு உதவி செய்து விட்டோம், நமக்கு திரும்ப தக்க தருணத்தில் வரும் என்று நினைத்தால் கண்டிப்பாக அது வராது. இப்படி ஒரு மாயம் நிறைந்த குடம்தான் இவர்களுடைய சின்னம். அதாவது கோயில் கலசம் போல இவர்கள் சின்னம் அமைந்திருக்கும். அந்த குடத்தில் என்ன இருக்குது என்பதே மக்களுக்கு தெரியாது. அதுபோல் இவர்கள் பட்னி பசியாக இருந்தாலும் கூட மற்றவர்கள் நம்ப மாட்டார்கள். இவரிடம் வேண்டுமென்றால் அழுது புலம்பியாது தன்னுடைய உதவியை தேடிக்கொள்வார்கள். அதே இவர்கள் நான் கொடுத்த பணத்தை கொஞ்சம் திருப்பி கொடுங்க என்று கேட்டால் ஏன் உன்னிடம் இல்லாமல் போயிடுச்சா என்று எகத்தாளமாக பேசுவார்கள். அந்த நிலையை சந்திக்கும் போது ஒருவர் மனம் எப்படி இருக்கும்? அந்த மன விரக்தி அடையும் அல்லவா? அதுதான் அந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படும் ஒரு நிலையாகும். இதனால் மனமுடைந்து சில பேர் மதுக்கும் மாதுக்கும் சூதுக்கும் அடிமையாவார்கள். சூது விளையாட்டில் இவர்கள் மிக கில்லாடியாக வருவார்கள். ஆனால் கூட்டி கழித்து பார்த்தால் தொலைத்ததற்கும் அதில் சம்பாதித்ததற்கும் சரியாகத்தான் இருக்கும். நிறைய வருவது போல் இருக்கும், ஆனால் போய்கொண்டிருக்கும். சூதில் இறங்கிவிட்டார்கள் என்றால் சூதை சூதாக ஆடுவார்கள், நியாயமாக ஆடமாட்டார்கள். இவர்கள் சூதாட ஆரம்பித்து விட்டால் ஆரம்பத்தில் ஏனோ தானோ என்று ஏமாந்து கொண்டிருப்பார்கள். நாளாக நாளாக அந்த சூதுக்கே குருவாகி விடுவார்கள். அப்படிப்பட்ட உசார் நிலையை இவர்கள் எய்துவார்கள். அதே போல் மதுவுக்கு அடிமையானால் இவர்களைப் போல் யாரும் அடிமையாக முடியாது. அந்த அளவுக்கு மதுவே கெதி என்று சிலர் கிடப்பார்கள். அதே போல் மாதுக்கு அடிமையானால் இவர்களைப் போல் மற்றவர்கள் அந்த அளவுக்கு அடிமையாக முடியாது. மாதே கெதி என்று கிடப்பார்கள்.
இப்படி இவர்கள் எதுக்கு அடிமையாகிறார்களோ அதை மிகையாக அடிமையாக இருப்பார்கள். அது எப்படி சொல்வது என்றால் அதில் அப்படியே ஊன்றி விடுவார்கள். அதுதான் இவர்களின் மிகப்பெரிய ஒரு மைனஸாக அமையும். ஆனால் ஒரு காலத்தில் இவர்கள் இதையெல்லாம் விட்டு நல்ல நிலையை எய்துவார்கள். அது மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸாக அமையும். சிறு வயதில் ஆடாத ஆட்டமில்லை, ஓடாத ஓட்டமில்லை, பாடாத பாட்டும் இல்லை என்ற சொல்லு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 100% பொருந்தும். அதனால் சிறு வயதில் எவ்வளவு ஆட முடியுமோ அந்த அளவுக்கு ஆடுவார்கள். ஆனால் அந்த ஆட்டங்கள் அனைத்தும் சரியாக 45 வயது அல்லது 47 வயதுக்கு மேல் அந்த ஆட்டத்தை எல்லாம் முடித்து ஆன்மீக குருவாக கூட ஆகக்கூடிய தகுதி இவர்களுக்கு இருக்கும். அதிகபட்சம் 50 வயதுக்குள் இவர்கள் ஒரு நிலையான நிலைகளை எய்து கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய நிலைகள் நிச்சயமாக இந்த கும்பராசிக்காரர்கள் பெறுவார்கள். 80% கும்பராசிக்காரர்கள் பெரிய குடும்பத்தில் தான் பிறப்பார்கள். மூத்தவர்களும் இவர்களுக்கு இருப்பார்கள், இளையவரும் இவர்களுக்கு இருப்பார்கள். பெரிய குடும்பம் என்றால் தற்காலத்தில் பெரிய குடும்பம் இல்லை என்று நினைக்கலாம். அப்படி என்றால் ஒரு 3 பேர் கொண்ட குடும்பத்திலாவது பிறப்பார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு மூத்தவர்களும் இருக்க வேண்டும், இளையவர்களும் இருக்க வேண்டும். ஏதோ ஒரு 10% பேர் வேணும் என்றால் ஒத்தையாக பிறந்திருக்கலாம். அதை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பெருவாரியை மட்டும்தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்ப்போம் ஏனால் மூத்தவரிடம் நல்ல பெயர் எடுப்பார்கள், இளைய சகோதரரிடம் சாபத்தை வாங்கிக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு இளைய சகோதரர்களை நம்பாமல் அவர்கள் உதவி என்று கேட்க வந்தால் அவர்களுக்கு உதவி செய்வதை விட அவர்களை துன்புறுத்தி தான் இவர்கள் பேசுவார்கள். அதை ஒரு எக்ஸாம்பிளா சொல்ல வேண்டும் என்றால், இளைய சகோதரர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முதலீடுக்காக இவர்களிடம் சென்றால் அதை இழிவுபடுத்தி பேசிவிடுவார்கள். அதனால் அந்த இளைய சகோதரர்கள் மனம் காயம் அடைந்துவிடும். அதனாலே இவர்களுக்கு ஒரு சாபம் ஏற்பட்டுவிடும். ஏனென்றால் 3ஆம் இடம் செவ்வாய் பகவான் என்பதால் நிச்சயமாக ஒவ்வொரு கும்பராசிக்காரர்களும் இந்த நிலை பொருந்தும். இருந்தாலும் தன் தாய்க்காகவும் மற்ற ஊர் மெச்சுக்காகவும் ஒரு சில உதவிகளை தன் இளைய சகோதரர்களுக்கு செய்வார்கள். அதுவும் எப்படி இருக்கும் என்றால், முழு தேங்காயை நாய்க்கு போட்ட மாதிரி, அந்த நாய் முழு தேங்காய் உருட்டி கொண்டே இருக்கும் அல்லவா, அந்த மாதிரி தான் அந்த உதவிகள் செய்வார்கள். அது பிறப்பின் ரகசியமாகும். அதனால் இளைய சகோதரர்களுக்கும் இவர்களுக்கும் இயற்கையே அப்படி இருக்கும்போது அது கும்பராசிக்காரர்கள் குறை சொல்வதோ அல்லது இளைய சகோதரர் குறை சொல்வதோ அது முடியாத காரியமாகும். ஏனென்றால் இயற்கை சில விஷயங்கள் எப்படி அமையுமோ அப்படித்தான் அமையும். அப்படிப்பட்ட ரகசியத்தை கூட துருவி துருவி ஆராய்ந்து இந்த இயற்கை ஜோதிடம் படம் பிடித்திருக்கு என்றால் அது கும்பராசியை சுட்டி காட்டுவதற்காக அல்ல. அந்த மைனஸையும் இவர்கள் சரி பண்ணி தன் வாழ்நாளில் மிக உன்னதத்தை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இயற்கை ஜோதிடம் இவ்வளவு தெல்ல தெளிவாக ஒரு ராசி பலனாக சொல்லாமல் ஒரு குடும்பத்தில் ஒருவராக சொல்லி அனைவருக்கும் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. சில மைனஸ்களை நீங்கள் சரி பண்ணி கொண்டால் உங்களுக்கு உன்னதமான வாழ்க்கை அமையும். எது எப்படி என்றாலும் இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த வீடியோ மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சிறு வயது முதலே நீங்கள் ஆன்மீகத்தை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்வாதாரம் அனைத்தும் ஒரு நல்ல நிலைக்கு வரும். தான தர்மம் செய்வதில் உங்களுக்கு மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை. அதே போல் கொடுமை செய்வதிலும் உங்களை மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை. அதாவது பாசிட்டிவும் உங்களிடம் அதிகமாக இருக்கும், நெகட்டிவும் உங்களிடம் அதிகமாக இருக்கும். இந்த கும்பராசிக்காரர்கள் சிலர் பாதிக்கப்படுவதால் அந்த கேரக்டரை உள்வாங்கி மற்றவர்களை கொடுமைப்படுத்தக்கூடிய நிலைகள் ஏற்படும். அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் கடைசி காலத்தில் இவர்களை அனாதை விடுதியில் சேர்த்து விடுவார்கள் அல்லது தனியாக தவிக்க விடுவார்கள், ஒரு வாடகை வீட்டில் வைத்து விடுவார்கள். அந்த மாதிரி நிலைகள் யாருக்கு அமையும் என்றால், கடக ராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த கடைசி காலத்தில் தன் குழந்தைகளால் கைவிடப்படுவார்கள். இந்த கடக லக்னத்தில் அல்லது கடகராசியில் பிறந்தவர்களுக்கும் தன் குழந்தைகளுக்காக குழந்தைகள் மேல் அதீத பாசம் வைத்திருப்பார்கள். அந்த குழந்தைகள் வளர்ச்சியே இவர்கள் இலக்காக அமையும். அதற்காகவே இவர்கள் பணத்தை கடுமையாக நடந்து கொண்டு அந்த பணத்தை சம்பாதித்து அந்த குழந்தைகளை அப்படியெல்லாம் காப்பாற்றுவார்கள். அப்படி காப்பாற்றிய அந்த குழந்தைகள் வயதான காலத்தில் இவர்களை தன்னந்தனியாக தவிக்க விடுவார்கள். இது மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம். அவர்கள் வாழும் வாழ்நாளில் இதையெல்லாம் சரி பண்ணி கொண்டால் நம்மளுடைய அடுத்த பிறப்பு உன்னதமாக இருக்கும். உண்மையிலே இந்த பதிவு உண்மை என்று நீங்கள் நினைத்தால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.